அறிவோம் ஆன்மீகம். இன்று ரதசப்தமி. மகாபாரத போரில் வீழ்த்தப்பட்டு விட்டார் பீஷ்மர். அவர் வீழ்த்தப்பட்ட வீழ்த்தப்பட்டவுடன் அவர் வந்து உயிர் துறக்கவில்லை. அவரோட வரம் என்னன்னா, நினைத்த நேரத்தில் உயிர் விடலாம் என்று அவர் பெற்றிருந்த வரமே அப்போது அவருக்கு பெரிய கஷ்டத்தை அளித்து கொண்டிருந்தது. அந்த உத்தராயணத்தில் உயிர் விடலாம் என்று நினைத்த பீஷ்மர் அர்ஜுனனால் ஏற்பட்ட அம்பு படுக்கையின் மீது படுத்திருந்தார். மேலும் அவரது தாகத்தை தீர்ப்பதற்காக அர்ஜுனன் என்ன பண்ணான்னா, நிலத்தில் அம்பை விட்டு கங்கையை வரவழைத்து கொடுத்தார். யாருக்கு? பீஷ்மருக்கு. இருந்தாலும் காலம் போய்கொண்டே இருந்தது, அவர் உயிர் துறக்கலை. இந்த உத்தராயண காலம் வந்தது. பீஷ்மரின் உயிர் அவரது உடலை விட்டு பிரியவில்லை. பாண்டவர்கள், கௌரவர்கள், கிருஷ்ணர் என அனைவரும் அவரை சூழ்ந்து நின்றனர். பீஷ்மருக்கோ தன் உயிர் இன்னும் பிரியாததை நினைத்து வேதனை அடைந்தார். அப்போது அங்கு வந்த வந்து சேர்ந்தார் வேத வியாசர். பீஷ்மர் வேத வியாசரிடம், என்னுடைய உயிர் ஏன் இன்னும் போகவில்லை, நான் செய்த பாவம் என்ன என்று கேட்டார். அதற்கு வியாசர், பீஷ்மரே, ஒருவர் தன் எண்ணம் சொல் செயலால் செய்வது மட்டும் தீமை என்றில்லை. ஒருவர் தன் எண்ணம் சொல் செயலால் செய்வது மட்டும் தீமை இல்லை. தன் கண்முன்னே பிறர் செய்யும் தீமைகளை தடுக்காமல் இருப்பதும் கூட ஒரு வகையில் பாவம். தன் கண்முன்னே பிறர் செய்யும் தீமைகளை நாம் தடுக்காமல் இருப்பதும் கூட ஒரு வகையில் பாவம். அதற்கான தண்டனையை யாராக இருந்தாலும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பீஷ்மருக்கு இப்போது புரிந்துவிட்டது, தன்னுடைய இந்த வேதனைக்கான காரணம் திரௌபதியை துச்சாதனன் துகில் உரிந்த போது சபையில் இருந்த அனைவரிடமும் தன்னை காப்பாற்றும்படி மன்றாடினாள் அல்லவா? அந்த நேரத்தில் அங்கிருந்த அனைவரும் அங்கு ஒரு பெண்ணாக பெண்ணுக்கு நடக்கும் கொடுமையை கண்டும் காணாதது போல் இருந்தார்கள் அல்லவா? அவர்களில் பீஷ்மருமாகிய நானும் ஒருவன் அல்லவா என்று நினைத்தார் பீஷ்மர். அந்த பாவம்தான் தனக்கான இந்த தண்டனை என்பதை உணர்ந்தார் பீஷ்மர். இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்று வியாசரிடம் கேட்டார் பீஷ்மர். பீஷ்மா, ஒருவர் தன் பாவத்தை உணரும் போதே அது அகன்று விடுகிறது. தவறு செய்து விட்டோம் என்று நீ உணர்ந்ததால் உன்னுடைய பாவம் இப்போதே அகன்று விட்டது. ஆனாலும் திரௌபதி சபையில் கூக்குரலிட்டு கதறிய போது கேட்காதது போல் இருந்த உன் செவிகள், பார்த்தும் பாராதது போல் இருந்த உனது கண்கள், தவறை தட்டி கேட்காத வாய், அசாத்திய வலிமை இருந்தும் தினவெடுக்காத உன் தோள்கள், வாளை பயன்படுத்தாத உன் கைகள், இருக்கையில் இருந்து எழும்பாத உன் கால்கள், தவறை பற்றி யோசிக்காத உன் மூளை, தலை ஆகியவற்றை தண்டனை கிடைத்தே தீர வேண்டும். அதுதான் விதி என்றார். அதாவது திரௌபதி சபையில் கூக்குரலிட்டு கதறினால் அல்லவா, அப்பொழுது காது கேட்காம உட்கார்ந்து இருந்த, கண்ணு தவற சுட்டி காட்டி தட்டி கேட்காத கண்ணு பார்த்துக்கிட்டே இருந்த, தினமெடுத்த உனது தோள்கள் என்ன பண்ணுச்சு, வாளை எடுத்து வெட்டி வீசத்தாவலியா அந்த துச்சாதனனை, அதை வீசாம இருந்தது உன் தோள்கள். அதே மாதிரி உன்னுடைய கைகள் என்ன பண்ணுச்சு, அதுவும் எழுந்து இது எழுந்து வரலை. உன் கால்களும் தவறை உணர்ந்து எழுந்து வரலை. உன்னுடைய மூளையும் எழுந்து வரலை. எழுந்து வந்து எதையும் செய்யலை. அந்த தண்டனை உனக்கு இதுதான் என்றார் வியாசர். இதை கேட்ட பீஷ்மர் வியாசரிடம், தவறு செய்த இந்த உடலை பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரிய பகவான் ஒருவரே. சூரிய சக்தியை பிழிந்து தவறு செய்த இந்த என் உடலுக்கு அதை தாருங்கள் என்று துக்கத்தோடு வியாசரை வேண்டினார் பீஷ்மர். வியாசர் எருக்கை இலை ஒன்றை காட்டி, பீஷ்மா, எருக்கை இலை சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்க பத்திரம். அர்க்கம் என்றால் சூரியன் என்று பொருள். சூரியனின் சாரம் இதில் உள்ளது. சந்திரனை தரையில் தலையில் சூடிக்கொண்ட எம்பெருமான் சூரியனின் உருவமான எருக்க இலையையும் இதன் காரணமாகவே சூடிக்கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கிறேன். அதன் மூலம் உன் உடல் வெப்பம் சாந்தியாகும் என்றார். அதன் பிறகே பீஷ்மர் தியானத்தில் மூழ்கி ஏகாதசி அன்று தன் உயிரை உடலில் இருந்து விடுவித்துக் கொள்கிறார். அவருக்கு சிராத்தம் போன்றவற்றை செய்ய யாருமே இல்லை. யாருக்கு? பீஷ்மருக்கு யாரும் சிராத்தம், அதாவது காரியம் எல்லாம் செய்யறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா அவர் திருமணமாகாத பிரம்மச்சாரி. அவர் வந்து பீஷ்மர் திருமணமாகாத பிரம்மச்சாரியாக உயிர் நீத்ததால் அவருக்கு யுதிஷ்டர் வியாசர் ஒழுக்கமே தவறாத பிரம்மச்சாரிக்கும் துறவிக்கும் பிதுர்கடன் என்பது அவசியமில்லை என்கிறார். இந்த மாதிரி கல்யாணமாகாதவர்களுக்கு இந்த காரியம் இந்த சிராத்தெல்லாம் செய்ய வேண்டியதில்லை என்கிறார் யுதிஷ்டர். இந்த பிரம்மச்சாரிகள்லாம் மேம்பட்ட ஒரு நிலைக்கு போய்விடுகிறார்கள், அதாவது தெய்வ குழந்தைகளாகி விடுகிறார்கள். என்றாலும் உன் வருத்தத்திற்காக இனி இந்த பாரத தேசமே பீஷ்மனுக்கு நீர்க்கடன் அளிக்கும். அதாவது ரத சப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்க இலைகளை வைத்து கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ளுவதோடு பீஷ்மருக்கும் நீர்க்கடன் அளித்த புண்ணியம் அவர்களுக்கு கிடைக்கும் என்று ஆறுதல் சொன்னார் வியாசர். சில காலங்களுக்கு முன்பு வரை ரத சப்தமி அன்று விரதம் இருப்பதும் தலையிலும் கண்கள் செவிகள் கை தலையில் கண்கள் தோள்களில் எருக்க இலைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும் முறை இருந்தது. அந்த முறையை இன்று நான் அதே மாதிரி தலையிலையும் தோல்லையும் கையிலையும் கால்லையும் வைத்து காலையில் குளிக்கப் போகிறேன். இன்று காலை குளிக்கப் போகிறேன். மீண்டும் நாளை அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் சந்திப்போமா? பக்தியுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.